வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது கதை இல்லை, ஒரு கதை சொல்லலான்னு சொல்லிட்டு படிக்கிறப்ப அதில் பிடிச்ச ஒரு விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த நம்மளாம் பார்த்துருப்போம் இல்லைங்களா, கம்பி மேலே நடப்பாங்க. ஒரு ரெண்டு பக்கம் குச்சியை நட்டை வச்சுட்டு உயரமாக ஒரு கம்பி கட்டி அந்த கம்பி மேலே நடப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு தூரமாக கொஞ்சம் ரெண்டு கம்பத்துக்கு இடையில கொஞ்சம் தூரம் விட்டு அந்த கம்பி மேலே நடக்கிறாரு. ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட குழந்தைய அவரோட தோள் மேலே வச்சுட்டு அந்த கம்பி மேலே நடக்கிறார். ஒத்த கம்பி இல்லைங்களா, கொஞ்சம் பேலன்ஸ் போனாலும் ரொம்ப ஹைட்டில் இருக்கும், கொஞ்சம் பேலன்ஸ் போனாலும் அவ்வளோதான், ரெண்டு பேரும் விழுந்துடணும். குழந்தை ரொம்ப சின்ன குழந்தை, ஒரு மூணு வயசு குழந்தையும் தோளில் உட்காத்தி வச்சுட்டு அப்படியே அந்த கம்பி மேலே நடக்கிறாரு. அதை பார்த்து கீழே இருக்க மக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். ஒரு ஒரு தடவையும் அவர் வந்து ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறப்பவும் கீழே இருக்கவங்களாம் ரொம்ப பயப்படுறாங்க, எங்கே விழுந்துருவாரோ விழுந்துருவாரோ விழுந்துருவாரோன்னு சொல்லிட்டு. அவர் மட்டும் இல்லை, அவரோட பிஞ்சு குழந்தையும் இருக்குது இல்லைங்களா, விழுந்துருவாரோ விழுந்துருவாரோ ரொம்ப பயப்படுறாங்க. ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கல ஒரு அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. எல்லாம் அப்படியே வாயை பிளந்து ஆன்னு பார்த்துட்ருக்காங்க. கரெக்டாக அவர் அந்த எட்ஜிலேருந்து இந்த எண்டுக்கு வந்துட்டு அப்படி பலத்த கரகோஷம், எல்லாரும் அப்படி கிளாப் பண்ணுறாங்க. அவரும் அந்த கம்பியிலேருந்து கீழே இறங்கி வர்றாரு. ஸோ கீழே இறங்கி வந்தோடனே அவர் அங்கே இருக்க மக்கள்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, நான் திருப்பி இந்த சைடு இருந்து அந்த சைடு போவேன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாரும் ஆமாம் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது நம்பிக்கை இருக்குது நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறாங்க. நான் இப்போ குழந்தைய தூக்கிட்டு போன மாதிரியே இன்னொரு தடவையும் இந்த சைடு இருந்து ஆப்போசிட் சைடுக்கு கீழே விழுகாமல் போவேன்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாரும் நம்புகிறோம் நம்புகிறோம் நம்புகிறோங்கிறாங்க. அதில் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உங்கள் மேலே பந்தயமே கட்டுறோம், நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இப்போ எப்படி குழந்தைய தூக்கிட்டு ஒரு எண்டுலேருந்து இன்னொரு எண்டுக்கு போனீங்களோ அதே மாதிரி குழந்தைய தூக்கிட்டு இன்னொரு எண்டுலேருந்து போவீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம், நாங்கள் பெட்டு கட்டுறோம், ரெடியாக இருக்கிறோம், உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. அடுத்து இவர் ஒரு கேள்வி கேட்குறாரு, அப்படின்னா நீங்கள் யாராவது உங்கள் குழந்தைய கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே குழந்தைய கொடுக்கல, அப்படியே எல்லாம் கப்பு சிப்புன்னு நின்றாங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பண்ணுறது. நம்ம கடவுளை நம்புகிறோம், பட் முழுமையாக சரணடைகிறதில்ல இல்லைங்களா? அவர் அதை பண்ணுவார் இதை பண்ணுவார்னு சொல்லிட்டு நம்புகிறோம், பட் அவரால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே வந்து அவர்கிட்ட சரணடைகிறதில்ல. இப்போது கம்பியில் எப்படி நடத்தார், அவரை நம்பி யாராவது குழந்தை கொடுக்க ரெடியாக இருந்தாங்களா? இல்லை. பட் அவரோட குழந்தை அப்படின்னா உங்களால் முடியும் முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லோரும் நம்ம வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு நல்ல கதையெல்லாம் உங்களை பார்க்குறேன்.